அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், சார் நான் நாலு பேரோட பேசவே முடியல சார், பிள்ளைகளோட ப பழக முடியல சார், எங்கே போனாலும் என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க சார். ஏன்னா எனக்கு திக்கு வாய் சார், கொஞ்சம் நான் திக்கி திக்கி பேசுவேன், சரளமாக என்னால் பேச முடியாது சார் என்று சொல்லக்கூடியவர்களா நீங்கள்? அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படி இருக்கிறதா? இந்த மருந்தை பயன்படுத்துங்கள். இது சித்தர்கள் நமக்காக சொல்லிக் கொடுத்த மருந்து, வீட்டு வைத்தியம். திக்கு வாய் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இது பேச பேச பழகும். அதாவது செந்தமிழும் நா பழக்கம் என்று சொல்லுவார்கள். அதாவது நம்ம தமிழை நாம் உச்சரிக்க உச்சரிக்க இந்த நாவானது பழகும். அந்த வார்த்தைகளை வெளியேற்றுவது இது பேசினால்தான் அது வார்த்தைகளாக வெளியேறும். நாம் பேசாமலேயே இருந்தால் நமக்கு வார்த்தைகள் வராது. அப்போது திக்க தான் செய்யும். இந்த சரளமாக பேசுவதற்கு ஒரு பயிற்சி தேவை. வீடுகளில் உங்கள் பிள்ளைகள் இப்படி இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கணும். நீங்கள் மருத்துவரை போய் பார்த்தால் கூட மருத்துவர்கள் பேசுவதற்கான பயிற்சிகளை தான் சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படியானால் இந்த பேச்சு பயிற்சியும் முதல்ல கொடுக்கணும். அதோடு கூட இதுக்கு உள்ளுக்கு மருந்து என்னவென்றால் அகரகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். அகரகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. இது ஒரு இரநூறு கிராம் எடுத்து வாங்கிக்கோங்க. இரநூறு கிராம் வாங்கிக்கோங்க. இதோடு கூட ஒரு இரநூறு கிராம் பூண்டு பற்கள், பூண்டு பல்லை எடுத்து அதை தோல் உரித்து அதை இடித்து தண்ணீர் ஊற்றாமல் இடித்து அந்த சாறு எடுத்து இந்த அகரகரத்தோடு நன்றாக இடித்து அதோடு கூட அது பவுடராக்கி கொள்ள வேண்டும். இப்படி பவுடர் ஆக்கின பிறகு பூண்டு சாறு விட்டு அகரகாரத்தை நன்றாக பவுடராக்கி இடித்து கொள்ள வேண்டும். இந்த இடித்து வைத்திருக்கக்கூடிய இந்த கலவையோடு ஒரு முந்நூறு எம்எல் தேன் சேர்த்து நன்றாக ஒரு மெழுகு பதத்தில் கிண்டி வச்சுங்க. மெழுகு பதத்தில் கிண்டி வச்சுங்க. இந்த கிண்டி வைத்திருக்கக்கூடிய இந்த மெழுகு பதத்தில் இருக்கக்கூடிய அல்லது லேகியம் என்று சொல்லக்கூடிய இந்த கலவையை நீங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி காலை மாலை ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் எடுத்து அதை நாவில் தடவி நன்றாக சப்பி உமிழ்நீரோடு சேர்ந்து அது உள்ளார ச போகணும். அப்படி உள்ளார போகும்பொழுது இந்த திக்கு வாய் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இதை குறைந்தது நீங்கள் மூன்று மாதம் இடைவிடாமல் சாப்பிட வர வேண்டும். இப்படி சாப்பிட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த திக்குவாயை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இது நம்முடைய வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. தமிழ் மருத்துவத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். இதை சொல்லிக் கொடுத்த சித்தர்களுக்கு ஒரு நன்றி. இதை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.